திருமணம் தடை நீங்க ஜெபம். எங்கள் அன்புள்ள தகப்பனே, இதோ திருமணம் தடைப்பட்டிருக்கிற வாலிப பிள்ளைக்காக ஜெபிக்கிறேன். அப்பா, இந்த வாலிப பிள்ளைகளின் வாழ்வில் எந்தெந்த காரியத்திற்காக திருமணம் தடைப்பட்டு போகிறதோ அந்த தடைகளை எல்லாம் நீக்கி இவர்களுக்கு துணையாக நீரே முன் செல்வீராக. ஆதாமுக்கு ஏவாளை அவனது விலா எலும்பிலிருந்து உருவாக்கி கொடுத்த தேவன் தாமே இந்த வாலிப பிள்ளைகளுக்குரிய விலா எலும்புக்குரிய நபர் எங்கிருந்தாலும் இவரை வந்தடைய உதவி செய்யும். என் மகளுக்கு வயது சென்று கொண்டிருக்கிறதே, பெண் கேட்டு வருபவர்கள் எல்லாம் அதிகமாக வரதட்சணை கேட்கிறார்களே, நானோ ஏழை என்று பணம் இல்லாமல் பெண் பிள்ளையை வைத்து கொண்டு கண்ணீர் விடும் பெற்றோர்களுக்காக ஜெபிக்கிறேன். அவர்களுக்கு நீரே உதவி செய்வீராக. நான் அழகா இல்லை, நான் வசதி இல்லாதவன், எனக்கெல்லாம் திருமணம் ஆகாது என்று வருத்தத்தில் இருக்கும் வாலிபர்களை கண்ணோக்கி பாரும். ஈசாக்குக்கு ரெபெக்காளை திருமணம் செய்ய உதவிய தேவன் தாமே இவர்களுக்கும் துணையாக நில்லும். இவர்களுக்கு எல்லா தடைகளையும் நீக்கி திருமணத்தை நடத்துவீர் என்று விசுவாசிக்கிறோம். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள தகப்பனே, ஆமேன்.